அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு அப்படியே ரோடு பேஸ் காமிக்கிறேனுங்க. பெரிய பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 to ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. கட் ரோடு பேஸுங்க பூமி. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு, விவசாய பூமி எல்லாமே நம்ம பூமி பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதெல்லாம் பக்கத்தில் இருக்குதுங்க. இதே நம்ம பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு வீடியோவிலேயே பார்த்தா தெரியுங்க. ரோடு பேஸு நல்லா ரோடு பேஸுங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. அந்த கிணறுக்கு ஈபி இல்லைங்க. ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 34 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் தார் ரோடு பேஸில் பூமியே கிடையாதுங்க இந்த ஏரியாவில். நீங்கள் வந்து பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தானுங்க. தென்னை மரம்ங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. இதான் பூமிங்க. இந்த தென்னங்கன்றுலாம் வந்து நம்ம பூமிக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. மொத்தம் 5 ஏக்கர், ஏக்கர் வந்து 34 லட்சம் சொல்கிறாங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.